தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லைங்க, இந்தியா முழுக்க முந்நூற்றி எழுபது தொழில் நகரங்கள் இருக்கு. நமக்கு காஷ்மீரில் தான் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி தெரியும், இந்த த்ரீ செவன்ட்டி தெரியாது. சிறியதும் பெரியதுமாக முந்நூற்றி எழுபது தொழில் நகரங்கள் இருக்கு. இந்த முந்நூற்றி எழுபது தொழில் நகரங்களையும் சில குடும்பங்களும் சில சமூக அமைப்புகளும் ஜாதி அமைப்புகளும் தான் இந்த முந்நூற்றி எழுபது தொழில் நகரங்களையும் உருவாக்கி இருக்கிறது என்ற உண்மையை நாம் எங்கேயுமே சொல்வதில்லை, எங்கேயும் யார்ட்டையும் சொல்றதில்லை. நீங்கள் சிவகாசி மைனஸ் நாடார்ஸ் அங்கே அந்த ஊரில் என்ன இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? Sivakasi minus Nadars, Virudhunagar minus Nadars என்ன இருந்திருக்கும்? கொங்கு மண்டலம் மைனஸ் கவுண்டர், கொங்கு மண்டலம் மைனஸ் முதலியார், கொங்கு மண்டலம் மைனஸ் நாயுடு, கொங்கு மண்டலம் மைனஸ் இந்த மாதிரி தொழில் துவங்குற சமுதாயங்கள் என்ன இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லை. நம்ம ஜாதியை வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷனாகவே பார்த்துட்டோம். ஏன்னா ஜாதிக்குள்ள அரசியல் போறப்ப ஹெட் கவுண்ட் நடக்குது, தலை என்ற வேலை அரசியல் தான் செய்யுது. இப்போ எப்போ அரசியல் வந்ததோ, தேர்தல் வந்ததோ, தேர்தல் மூலமாக அதிகாரம் என்று வந்ததோ, அதுக்கப்புறம் தான் எல்லாரும் நம்மால் எத்தனை பேருக்கான தலையை என்ன ஆரம்பிச்சு தான் இப்போ காஸ்ட்டுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்குறோமே தவிர, அதற்கு முன்னால் சமுதாயம்ன்ற ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. சிவகாசி ரொம்ப பின்தங்கிய பகுதி, வறட்சி. நூறு வருஷத்துக்கு முன்னால் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த ஊர்ல இருந்து சண்முக நாடார்னு ஒருத்தர், இன்னொரு பெரியவர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்கத்தாக்கு போய் தீப்பெட்டி செய்கிற தொழிலை கற்றுக்கொண்டு வந்து அங்கேயே லேபராக பணிபுரிந்து, தொழிலாளியாக பணிபுரிந்து எப்படியெல்லாம் தயாரிக்கிறாங்கன்னு தெரிந்து கொண்டு அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த ஊரில் தீப்பெட்டி தொழில் செய்ய ஆரம்பித்தாங்க. ஏன்னா வறட்சி, தண்ணீர் இல்லை, ஏதாவது ஒரு தொழில் வேணும், தீப்பெட்டி தொழில் ஆரம்பித்தோம். அந்த தீப்பெட்டி தொழில் தான் பின்னால் பட்டாசு தொழிலாக பெருசாக பிரம்மாண்டமாக மாறுச்சு. அந்த பட்டாசுக்கும் தீப்பெட்டிக்கும் பிரிண்டிங் தேவைப்பட்டுச்சு. அதனால அங்கே பிரிண்டிங் டெக்னாலஜி சிவகாசியில் பெருசாக வளர்ந்தது. இன்னைக்கு பிரிண்டிங் இண்டஸ்ட்ரி பெருசாக இருக்குது. அப்போ தீப்பெட்டி, பட்டாசு, பிரிண்டிங் இதெல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் அங்கே அரசாங்கம் இல்லை. யாரோ நூறு வருஷத்துக்கு முன்னால் சில சமூக பெரியவர்கள் சமூக அக்கறையில் இங்கேருந்து போய் கல்கத்தாவில் போய் கற்றுக்கிட்டு வந்து திரும்ப அதை தொழிலாக பண்ணி அதை வியாபாரமாக மாற்றி அதை ஏற்றுமதியாக செய்து பிரம்மாண்டமான ஒரு தொழில் சாம்ராஜ்யம் இன்னைக்கு ரெண்டு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கான எக்ஸ்போர்ட் மாத்திரம் அங்கே பட்டாசு நடக்குது. அமெரிக்காவினுடைய சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு சிவகாசியிலிருந்து தான் பட்டாசு போகுது அப்படின்னா, அமெரிக்கர்கள் அதிகம் பயன்படுத்துகிற நைட்டிங்கேல் டைரி ஒவ்வொரு வருஷம் ஜனவரியில் சிவகாசியில் பிரிண்ட் ஆகி போகிறதான் நைட்டிங்கேல் டைரி தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு உச்சம். குடும்பமும் சமூக அமைப்புகளும் தான் இப்படிப்பட்ட தொழில் சாம்ராஜ்யங்களை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நான் அழுத்தமாக இங்கே நான் பதிவு செய்கிறேன்.